ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியில மீஞ்சூருங்க. மீஞ்சூர் டு வண்டலூர் ரோட்ல ஒரு மிகப்பெரிய மாபெரும் திட்டமான ஒரு 12,300 கோடி ரூபாய் CPRR road develop ஆயிட்டு இருக்குது. ஒரு நல்ல முதலீட்டுக்கான இடமாவும் இருக்க போது சென்னையோடைய புறநகர் பகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீஞ்சூரோடைய துணை நகரமாக உள்ள கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையோட துணை நகரமும் உள்ள வரப்போகுது மீஞ்சூர்ல. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு வந்து டெவலப் பண்ணி ஒரு 12,800 கோடி ரூபாய் செலவுல ஒரு 5 விதமான ஸ்டேட் ஹைவேல இணைக்க போறாங்க. அந்த வேலைகளோட சேர்த்து ஆன் ரோட்ல நம்ம சைட் பார்க்க போறோம். மீஞ்சூர்ல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குது. ஒரு நல்ல முதலீட்டுக்கான இடத்த பார்க்க போறோங்க. வாங்க, இது வந்து பாத்தீங்கன்னா CPRR road. இந்த ரோடு வந்து பாத்தீங்கன்னா 12,800 கோடி ரூபாய் செலவுல இந்த ரோடை வந்து 5 ஸ்டேட் ஹைவேல இணைக்க போறாங்க. இந்த ரோடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு இந்த ரோடோட கனெக்ட் பண்ண போறாங்க. இந்த மாதிரி மாபெரும் வளர்ச்சியில இந்த ஆன் ரோட்ல ஒரு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் உடனே வீடும் கட்டலாம், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். மீஞ்சூர்ல என்னென்ன சிறப்புகள் இருக்குது ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். மக்களே, மீஞ்சூரை பத்தி ஒரு சில விஷயங்கள் மக்களே. இது வந்து மீஞ்சூர் காவல் நிலையங்க. மீஞ்சூர் பஜாரை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான பஸ்ஸும் வந்து கோயம்பேடு, பாரிஸ், அதே சமயம் ரெட்ஹில்ஸ்ல இருந்து நேரடி பஸ் வசதி இருக்குது. பாருங்க, மாபெரும் வளர்ச்சியில மீஞ்சூர் இருக்குது. இந்த பஜார்ல இருந்து நம்ம 1.5 கிலோமீட்டர்ல தான் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். மெயினா வந்து நல்ல ஒரு கனெக்டிவிட்டி, அதே சமயம் ரோடு கனெக்டிவிட்டி ஆகட்டும், அதே சமயம் ரயில்வே கனெக்டிவிட்டி ஆகட்டும். ஒரு நாளைக்கு 45 ட்ரெயின் வந்து டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா லோக்கல் ட்ரெயின் வந்து மீஞ்சூருக்கு வந்து இருக்குதுங்க. ஒவ்வொரு 15 நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெயின் வந்து பாரிஸ்ல இருந்து சென்னை சென்ட்ரல்ல இருந்து உங்களுக்கு வந்து நேரடி ரயில் வசதி இருக்குது. ஹாய் மக்களே, மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம 1.5 கிலோமீட்டர் நம்ம சைட்டுக்கு வந்துட்டேங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு செட் ஆகும். அதே சமயம் உடனே வீடு கட்டணும்னாலும் செட் ஆகும். இன்வெஸ்ட்மெண்ட் நினைச்சா பல வருஷம் ஆகி உங்களுக்கு டெவலப் ஆகும்னு நினச்சிக்காதீங்க மக்களே, உடனே டெவலப் ஆகும். நீங்கள் பேக்ரவுண்டில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 12,800 கோடி ரூபா செலவில், மாபெரும் செலவில் 5 ஸ்டேட் ஹைவேகளை, நேஷனல் ஹைவேகளை இணைக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய திட்டம் CPRR ரோடுங்கிற ரோடு தாங்க டெவலப் ஆகிட்டு இருக்குது. இந்த ரோடு ஆன் ரோட்டில் தாங்க நம்ம ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வளர்ச்சிக்கான சரியான இடமும் சரியான பாதையும் இந்த சைடு 100% உங்களுக்கு செட் ஆகும். பாருங்க, இந்த எந்த ஒரு எடிட் இல்லை, டைரக்டாக இருக்கிற வீடியோ அப்படியே காட்டுறோம். இது ரோடு, இது தாங்க சைட்டு. சைட்டுக்குள்ளே நான் உள்ளே போகிறேன் பாருங்க.
அப்படி சைட்டுக்குள்ளே போயாச்சு. ஆன் ரோடு சைட்டு. இந்த ஆன் ரோடு சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சிறப்பு அம்சங்கள் அமைஞ்சிருக்குங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி சென்னையோட துணை நகரமாக மீஞ்சூர் அறிவிச்சிருக்காங்க. 12 கிராமங்கள் சென்னையோட துணை நகரமாக அறிவிச்சிருக்காங்க. அதில் நம்மளுடைய வில்லேஜ் நெய்தவாயிலுங்கிற வில்லேஜ் உள்ளே வந்திருக்குது. இது வந்து DTCP approved site, RERA approved site, fully compound wall, அதே சமயம் ஃபுல்லாக காம்பவுண்ட் வால்லாம் போட்டு பக்காவாக பிளாக் டாப் ரோடெலாம் போட்டு பக்காவாக பண்ணியிருக்கோம். மெயினாக வந்து இந்த சைட்டு ஒரு நல்ல முதலீட்டுக்கான சைட்டு. பேக்ரவுண்டில் பாருங்கள், வீடு ஆன் ரோடு எல்லாமே அமைஞ்சிருக்குது. உடனே வீடும் கட்டலாம், உடனே ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம். இந்த பாருங்கள், ரைட் ஹேண்ட் சைடில் அந்த இடம் தான் ஜங்ஷன். ரைட் ஹேண்ட் சைடில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஜங்ஷன். அந்த ஜங்ஷன் என்னங்க வந்து கொண்டு கனெக்ட் பண்ணுதுன்னா காட்டுப்பள்ளியிலேருந்து வர்றவங்களே வந்து கனெக்ட் பண்ணுது. அதே சமயம் மீஞ்சூர் அவுட்டர் ரிங் ரோடை கனெக்ட் பண்ணுதுங்க. இங்கே லோக்கல் இருக்க வண்டிகளும் இதில் வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு மெயின் ஜங்ஷனாக உருவெடுக்க போகுது. இந்த மாதிரி ஒரு மெயின் ஜங்ஷனில் இதுக்கு பக்கத்துலேயே ஆன் ரோட்லேயே ஒரு நல்ல சைட் நீங்கள் இடம் வாங்குறீங்கன்னா இதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட விலை வெறும் 1350 ரூபா தாங்க. 800 சதுரடி 10,80,000 ரூபாங்க. 1000 சதுரடி 13,50,000 ரூபா. பக்கா டிடிசிபி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டோட இந்த சைடு வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு 15 பிளாட் புக்கிங் எடுத்தாச்சு. மொத்தம் 38 பிளாட்டு, இன்னும் ஒரு 20 பிளாட் மட்டும் தான் விற்பனைக்கு இருக்குதுங்க. இதுலேயும் ஒரு சில மக்களுக்காக சுலப தவணை முறை வட்டி இல்லாமல் பண்ணலான்னு ஒரு சின்ன கான்செப்ட் இருக்குது. 60க்கு 40. உதாரணத்துக்கு நீங்கள் 10,80,000 ரூபா 800 சதுரடி இடம் வாங்குறீங்கன்னா உங்கள்கிட்ட 6.5 லட்ச ரூபா கையில் இருந்தால் போதும். பேலன்ஸ் அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 4,40,000 ரூபாயை வட்டி இல்லாத தவணையில் ஒரு வருஷ காலத்தில் நீங்கள் தரலாம். 6,40,000 ரூபா நான் தர்றேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால் உங்கள் பேரில் நீங்கள் பத்திரம் பண்ணீங்க, அதோட செலவு வெறும் 30,000 ரூபா தான் ஆகும். அதில் நீங்கள் உங்கள் பேரில் நீங்கள் பத்திரம் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய 4,40,000 ரூபாயை நீங்கள் ஒரு வருட காலத்தில் எந்த ஒரு இஎம்ஐ இல்லாமல், இது வரைக்கும் ரியல் எஸ்டேட்டில் இஎம்ஐயில் பல மக்கள் வட்டியில் வாங்கியிருப்பீங்க. நாங்கள் ஒரு பைசா கூட எங்களுக்கு வட்டி வேணாம். அந்த மாதிரி அடிப்படையில் நாங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை கொடுக்க தயாராக இருக்கிறோம். இது ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கம்தான். அனைவருக்கும் வீடு வேணும், அனைவருக்கும் நிலம் வேணும், எல்லாரும் நம்ம மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற உயர்ந்தரமான நோக்கத்தில் எங்களோட எம்டிட்ட பேசி உங்களுக்காக எங்கள் சேனல் வாய்ஸில் நாங்கள் வந்து முன்னாடி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு நல்ல எதிர்காலத்தை நோக்கி ஒரு அருமையான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வீடுகள் இருக்குது, ரோடுகள் இருக்குது, வளர்ச்சிகள் இருக்குது, வாழ்க்கையும் நல்லா இருக்கும். வந்து பாருங்கள். எவ்வளோ விஷயங்கள் தேவையற்ற செலவுகள் பண்ணுறீங்க, அதெல்லாம் தவிர்த்துக்கிட்டு இந்த மாதிரி இடங்கள்ல உங்களுடைய நேரங்களை செலவிடுங்க, பணங்களை செலவிடுங்க. நல்ல எதிர்காலம் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. நான் உங்கள் ஜாகிர். திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணீங்கன்னா எங்களோட நிறுவனத்துலேருந்து நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து அழைச்சிட்டு வந்து சைட்டை காட்ட ரெடியாக இருக்காங்க. நன்றி. என்றும் வளமுடன் வீடுடன் வாழ நான் உங்கள் ஜாகிர்.